சீரியல் என்றாலே அது சன் டிவி தான் என்று மக்கள் மனதில் ஒரு தரமான இடத்தை பிடித்துவிட்டது. அதுவும் சும்மா இல்ல, கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேல் ஒய்யாரமாக முதலிடத்தில் ஜொலித்து வருகிறது. அதற்கு காரணம் குடும்பங்கள் கொண்டாடும் அளவிற்கு இல்லத்தரசிகளின் மனதை கவரும் வகையில் தினமும் அவர்களுடைய பொழுதுபோக்காக தரமான சீரியல்களை கொடுத்து வருவதால் டிஆர்பி ரேட்டிங்கில் ஜொலித்து வருகிறது. அந்த வகையில் இப்பொழுதும் சன் டிவி பக்கத்தில் மற்ற எந்த சேனலும் நெருங்க முடியாது என்று சொல்வதற்கேற்ப சீரியலில் கெத்து காட்டி வருகிறது. இதில் எத்தனையோ சீரியல்கள் மக்களின் ஃபேவரட் சீரியலாக இரண்டாம் பாகமாக கொண்டு வந்தாலும் தற்பொழுது ஒளிபரப்பாகி வருகின்ற அனைத்து சீரியல்களுக்கும் மக்கள் தொடர்ந்து பேராதரவு கொடுத்து வருகிறார்கள். சமீபத்தில் அவசர அவசரமாக முடிவுக்கு வந்த எதிர்நீச்சல் சீரியலுக்கு அடுத்து எப்பொழுது இந்த மாதிரி ஒரு கதை வரும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அட்லீஸ்ட் எதிர்நீச்சல் சீரியலின் இரண்டாவது பாகத்தையாவது கொண்டுட்டு வாங்க என்று மக்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கடிக்கும் விதமாக சில புது சீரியல்கள் டாப் கியரை போட்டு சூப்பராக போய்கொண்டிருக்கிறது. அதிலும் தற்பொழுது இந்த வாரத்தில் ட்ரெண்டிங்கில் இருக்கும் சீரியல் எதுவென்றால் malli serial தான். மல்லியை ஜெயிலிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக விஜய் பல முயற்சிகளை எடுத்தார். ஆனால் கதிரேசன் போட்ட பிளானில் சிக்கிய விஜய் வெண்பாவை அடகு வைக்கும் விதமாக கையெழுத்து போட்டுவிட்டு மல்லியை காப்பாற்றிவிட்டார். இந்த சான்ஸை பயன்படுத்திய கதிரேசன் மகளை கூட்டிட்டு வந்து விஜய் வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனை பண்ணிவிட்டார். அந்த வகையில் விஜய் போட்ட கையெழுத்தின்படி இனி என்னுடைய பேத்தி வெண்பா எங்களுடன் தான் இருப்பாள் என்று வலுக்கட்டாயமாக கூட்டிட்டு போகிறார். இதையெல்லாம் தடுக்க முடியாமல் இக்கட்டான சூழலில் விஜய் மாட்டிக்கொண்டார். ஆனால் என்ன ஆனாலும் நான் என் மகளை விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று கடைசி வரை மல்லி போராடி ஜெயித்து காட்டி வருகிறார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.